வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் எல்லாருமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. எல்லோரும் கிளம்பிட்டு பிறகு கை கழுவிட்டு வந்து நிற்கிறாரு சரவணன். அந்த இடத்துல தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு இப்போ பேசுங்க தம்பிக்கிட்ட, கதிர்கிட்ட சொல்லுங்கள், அண்ணி இந்த மாதிரிலாம் பேசாத, மரியாதை இல்லாமல் பேசாத சொல்லுங்கள். நீங்கள் இப்போ போய் கேட்கலனாக்கா அவர் திரும்ப திரும்ப ஏதாவது பேசுவார். இந்த மாதிரி எனக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் சப்போர்ட் பண்ணி கேட்க மாட்டீங்களான்ட்டு கேட்கும்போது சரி போய் பேசுகிறேன்ட்டு அவர் வெளியில் வராரு. வெளியில் கதிர் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்டா தம்பி வேலை எப்படி போகுது, படிப்பு எப்படி போகுதெல்லாம் கேட்டுக்கிட்டு, ஏண்ணே அதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்குது, நீங்கள் என்ன இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, நீங்கள் வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாமா, லீவ் போட்டு போயிட்டு வாங்க சொல்லும்போது கல்யாணமே ரொம்ப ஜாஸ்தி செலவாகி போச்சு, வேணாடா அதெல்லாம்ன்ட்டு நான் ஏதாவது உனக்கு உதவி பண்ணட்டுமான்னு இவர் கேட்குறாரு. வேணாம் அண்ணன் பரவாயில்லன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க மாமா வந்து உட்காராரு. ஏன்டா இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனவங்க, எதுக்காகடா இங்கே இருக்க, நீ கிளம்புனிட்டே சரவணன் அனுப்பிடுறாரு. இவர் உள்ளே வராரு. அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அவரை கேட்டுட்டு வந்திருப்பாருன்னுட்டு இவர் வந்து உக்காந்து இவங்க கேட்குறாங்க, ஏங்க கேட்டுட்டு வந்தீங்களா, இதுக்கு மேலே தம்பி என்ன எதுவும் கேட்க மாட்டார் சொல்ல மாட்டார் தானே சொல்லிட்டு. அப்போ இவர் எதுவுமே பதில் சொல்ல மாட்டார். பாவம் கதிர், அவன் சின்ன வயசுலேருந்து எப்போ வரலாம் அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கான், எப்போயாவது அடி கூட வாங்குவான். எங்களெல்லாம் அப்பா எதுவும் சொல்ல மாட்டார், அவனை தான் இப்போ பார்த்து திட்டிக்கிட்டே இருப்பார், ஏதாவது சேட்டை பண்ணுவான். அந்த மாதிரி தான் அவன் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கான், வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். அவனுக்கு நேரமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறான். ஆனால் அவனுக்கு முன்னால் நான் எதுவுமே கிடையாதுன்ட்டு இவர் சொல்லிவிட்டு அவங்களோட பதில் கூட எதிர்பார்க்காம இவங்க படுத்துடுறாரு. இவங்க புலம்புறாங்க, நானும் அவர்கிட்ட கேட்டுட்டு வர சொன்ன எதுவுமே கேட்கல போல இருக்குதுன்ட்டு இவங்க முழிக்கிறாங்க. கதிர் உள்ள வராரு. ஒரு கவர் எடுத்து வந்து ராஜிக்கிட்ட கொடுக்குறாரு. இதில் உனக்கு ட்ரெஸ் இருக்குது பாரு, நல்லா இருக்குதா பாரு, பிடிச்சா போட்டுக்கோ, இல்லைன்னா வேணான்னுட்டு அவங்கள எடுத்து பார்த்து சந்தோஷமாக நல்லா இருக்குது இதை எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவரும் படுக்க போய்ட்றாரு. இவங்க குஷியாயிடுறாங்க. பொழுது விடிஞ்சு மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு வராங்க ஆட்டோவில். இவரு பயந்துக்கிட்டு உள்ளே வராரு. ஏங்க நானும் பார்க்குறேன், ஏன் நீங்கள் நேற்றுலேருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்கட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து நின்னதும் வீட்டில் இருக்கிறவங்களாம் வராங்க. சென்னைக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தீங்களான்ட்டுலாம் வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, ஏன்டா என்ன எவ்வளோ நேரமாக தான் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கோம், எப்பயாவது ஆனில் இருக்குதான்ட்டு அவர் கேட்குறாரு. அவர் தடுமாறாரு, பயந்துக்கிட்டே நிற்கிறாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்னடா பண்ணி வச்ச, பணம் அனுப்புனியா இல்லையா, அவங்ககிட்ட பணம் கொடுத்தியா இல்லையான்ட்டு கேட்கும்போது பணம் அனுப்பிட்டப்பான்ட்டு. ஓஹோ, அப்போது நான் உங்கள்கிட்ட ஒருத்தங்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வர சொன்னேன், அவன் எப்போ பாரு ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், அதனால தான் நான் அவங்ககிட்ட சொல்லான்ட்டு பார்த்தா நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்க, ஏன்டா அவங்ககிட்ட ஒரு வேலை சொன்ன நீ பொறுப்பாக செய்ய மாட்டியான்ட்டு இவர் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போது நீ ஒருத்தங்கிட்ட பணம் சொன்ன அதை வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டபோது, இல்லைப்பா வாங்கிட்டு வரல, நான் இப்போ ஃபோன் பண்ணுறேன்ட்டு. அப்போது நான் சொன்ன வேலை நீ எதுவுமே கரெக்டாக செய்ய மாட்டியான்னுட்டு திட்டுறாரு இவர். இதை பார்த்து மீனா ஷாக் ஆகுறாங்க. ப்ரோமோவில் செந்தில பாண்டியன் திட்டுறாரு. இது பார்த்து மீனா ஷாக் ஆகுறாங்க. அவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னாக்கா நீ எதுவும் சரியாக செய்ய மாட்ற, உங்கள்கிட்ட சொன்னனாக்கா நான் நடுரோட்டில் ஆண்டியா தானடா நிற்கணுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அந்த வார்த்தையை கேட்டதும் தங்கமயில் சிரிச்சிடுறாங்க. தங்கமயிலை பார்த்து மீனா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.